Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இறப்பு செய்தி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் நிறைய சினிமாஸில் வந்து சூப்பராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பிரபல தயாரிப்பாளர், வில்லன், அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர் நடிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட மோகன் நடராஜன் அவர்கள் இப்போ வந்து உயிரிழந்துட்டார். வயது மூப்பும் அது மட்டும் இல்லாமல் உடல்நலக் குறைவு கோளாறு காரணமாகவும் வந்து இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நம்ம சோகத்தை காலையிலே ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமாவில் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்தில் வந்து இவர் நடிக்காத படங்களே கிடையாது. அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் கழித்து வந்து விஜய் வச்சு ஒரு தயாரிப்பாளராகவுமே வந்து மாற ஆரம்பித்தார். அந்த படங்களுமே வெற்றிகரமாக வந்து ஓட ஆரம்பிச்சது. இவர் தயாரிப்பாளராக இருந்து டேரக்டர்ஸ்க்கு நல்ல லிபர்ட்டி கொடுக்குறாருப்பா, டேரக்டர்ஸால் ரொம்ப ஃப்ரீயாகவே படம் எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பேரை வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து நிறைய வில்லன் கதாபாத்திரத்தில் இவர் வந்து அப்ரோச் பண்ண ஆரம்பித்து அவர் வந்து தயாரிப்பாளருமே இருந்து வில்லனாகவும் நடிச்சிட்டு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வயது மூப்பு காரணமாகவும் சரி, நிறைய வந்து அவருக்கு வந்து உடல்நல குறைவு காரணமாக வந்து வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மொத்தமாக சினிமா துறையை விட்டே வந்து விலகிட்டார். இல்லை நான் ப்ரொடியூஸும் பண்ணல, நான் வில்லனாகவும் நடிக்கலப்பா அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து விலகிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒரு மருத்துவமனைக்கும் கைக்கும் அலைஞ்சிட்டு இருந்ததை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி வந்து மோகன் ராஜாவை நான் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் கூட இப்போ திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று காலை அவர் வந்து அவங்க வீட்டிலேயே வந்து இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சது. இதை கேட்டோன்னே அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்டரை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். நம்ம எல்லாரையுமே எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்தில் வந்து ரொம்பவே சிரிக்க வச்ச, ரொம்பவே பயமுறுத்தின, நம்ம பார்த்து நிறைய படங்களை வந்து தயாரித்த ஒரு தயாரிப்பாளரும் சரி ஒரு வில்லனும் சரி நம்ம ஒரு மிகப்பெரிய லெவலில் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிட்ருக்காங்க. இன்று வந்து ஒரு மூணு மணிக்கு அவரோட இறுதி அஞ்சலி அப்படின்றது நடைபெறுது. நிறைய செலிப்ரிட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டார்ஸ் எல்லாருமே அவர் வீட்டில் போய் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எல்லாத்தையுமே வந்து துக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோட் திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்கும் mohan. எஸ், கிட்டத்தட்ட வந்து அவருமே வந்து மிகப்பெரிய வந்து ஒரு நைன்டி ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ஃபார்ம் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து நிறைய கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணார். இந்த படத்தில் கம்பேக் ஆகிடுவார், அந்த படத்தில் கம்பேக் ஆகிடுவார்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணாலுமே அது எதுவுமே வந்து அந்த அளவுக்கு வந்து அவர் கம்பேக் கொடுக்குற மாதிரி அமையல. பட் வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லி கம்பேக் கொடுக்குறேன்ற பேரில் கோட் படத்தில் நடித்து இப்போ மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இந்த படம் வந்து அவருக்கு அமையுமா அமையாதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அவர் கம்பேக் கொடுத்த நிறைய படங்கள் வந்து வெற்றிகரமாக ஓடவில்லை. இந்த படங்கள் ஓடுச்சு அப்படின்னா அது வந்து விஜய் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அதை தாண்டி வந்து mohan ஃபேன்ஸுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். mohan சார் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த படங்கள் ஓடுதா இல்லையா, இவர் எவ்வளோ நேரம் வராரு, எத்தனை சீன் வராருன்றதெல்லாம் மேட்ரு கிடையாது. mohan சார் வராரா அப்படின்றது தான் மேட்ரு. ஸோ உங்களுக்கு mohan சார் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காம பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.